Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் உலகெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
கூறுவதற்கு எந்த குற்றச்சாட்டும் அரசின் மீது இல்லை என்றால் இதுபோன்றுதான் கற்பனையான குற்றச்சாட்டுகள் வந்தும் போகும். அதற்கெல்லாம் பதில் சொல்லிக்கொண்டு நேரத்தை வீணாக்க விரும்பவில்லை. எதுவாக இருந்தாலும் இந்த ஆட்சியை பொறுத்தளவில் வெளிப்படைத்தன்மை, அப்படி ஏதாவது ஒரு திட்டம் இருந்தால் நிச்சயம் உங்களுக்கு தெரியாமல் வேறு யாருக்கும் தெரியாது. ஊடக நண்பர்களுக்குத்தான் முதலில் இந்த அரசு அறிவிக்கும். ஆகவே எந்த விதமான அப்படிப்பட்ட திட்டமும் அரசிடம் இதுவரையில் இல்லை. மக்களுடைய தேவைகளை படிப்படியாக அறிந்து முழுமையாக kilambakkam பேருந்து நிலையம் மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து பயணிகள் மகிழ்ச்சியோடு பயணிக்கின்ற அளவிற்கு அந்த பேருந்து நிலையம் கொண்டு வரப்படும். அதோடு மட்டுமல்லாமல் இந்த மாத இறுதிக்குள்ளாக படிப்படியாக பேருந்துகளை கொண்டு வருவதற்கும் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து ஆம்னி பேருந்துகள் முழுமையாக அங்கே இயக்கப்படுவதற்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் துறையினுடைய செயலாளர் ஒரு நாள், துறையினுடைய உறுப்பினர் செயலாளர் ஒரு நாள், அதேபோல் நம்முடைய தலைமை செயலாளர் ஒரு நாள், அதேபோல் போக்குவரத்து துறை அமைச்சர் ஒரு நாள், சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் அமைச்சர் என்ற வகையில் நான் ஒரு நாள் என்று தினம்தோறும் யாராவது ஒருவர் அங்கு ஆய்விலே இருக்கின்றோம். மக்கள் கேட்கின்ற அந்த கோரிக்கைகளை உடனுக்குடன் நிறைவேற்றுகின்ற பணியில் அரசு ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது. kilambakkam பேருந்து நிலையத்திற்கென்று மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றவுடன் புதிதாக ஒரு சிஇஓவை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பார்த்திபன் என்ற ஒருவரை நியமித்திருக்கின்றோம். ஆகவே kilambakkam பேருந்து நிலையத்தை யார் காலத்தில் கொண்டு வந்தார்கள், திட்டமிடப்பட்ட பணி இல்லாவிட்டாலும் மக்கள், தமிழகத்து மக்கள் என்பதால், அந்த மக்களுக்கு முதல்வர் எங்களுடைய முதல்வர் என்பதால் தேவைப்படுகின்ற அனைத்து அடிப்படை தேவைகளையும் படிப்படியாக நிறைவேற்றி தருவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. மக்களும் அதை நம்புகிறார்கள். நாளடைவில் அனைத்து பிரச்சனைகளையும் சீர் செய்யப்படும்.